தொல்காப்பியம் செய்யுளியல். அவற்றுள் மாத்திரை, அளவு, எழுத்து, இயல் வகையும் மேற்கிளந்தன என்மனார் புலவர். இந்த நூற்பாவில் மாத்திரையினுடைய முறை எவ்வாறு அதற்கு வகுக்கப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது மாத்திரை என்பது ஏற்கனவே சொல்லபடி மாத்திரையை ஒரு செவி வழியாக நாம் கேட்கக்கூடிய ஒரு கருவியாக உணர்ந்த நிலையை எழுத்தியல் வகை சொல்லப்படுகிறது. 33 எழுத்தும் யாப்பு இலக்கணத்திற்கு 15 பெயராக நடக்கும் என்ற கூறுபாடு சொல்லப்படுகின்றது. அதாவது இங்கு அளவு என்பது அந்த எழுத்து இலக்கணத்தில் ஒவ்வொரு எழுத்துக்கு உரிய மாத்திரை அளவு தத்தம் ஓசைகளை நிலைப்படுத்தி இவ்வாறு தான் வரும் என்று விரவி சொல்லக்கூடியது. அளவிறந்து உயிர்த்தலும் ஒற்றிசை நீடலும் என்று 33வது நூற்பாவில் சொல்லப்பட்டு உள்ளது. இது குறுமையும் நெடுமையும் அளவிற்கோடலின் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த இரு செய்யுள் காரணமாக நாம் சொல்ல வருவது என்னவென்றால், ஓசை தரக்கூடிய இந்த நெட்டெழுத்துகளும், நெட்டெழுத்து என்று சொல்லக்கூடிய நெடில் எழுத்துக்களும் ஒற்று எழுத்துக்களும் தத்தம் பாமியுடைய ஓசையை எவ்வாறு வேறுபடுத்தி வந்து அங்கு சொல்லில் நிற்கும் என்பதுதான் இங்கு கருத்து. அதே மாதிரி இந்த சூத்திரத்தோடு மாத்திரையுடைய அளவை மட்டும் சொல்கின்றார்கள். அந்த அளவு என்பது நன்று என்பதை போல அளவு அந்த தொழிலை நமக்கு காட்டி நிற்கின்றது. இவ்வாறு செய்யுள் என்பது வேறுபாடு உணர்த்துவதை சிறப்பாக நமக்கு கூறுகின்றது. அதேபோல் வருவர் கொல் வயங்கிலா வழிப்பல் யான் கோளினி கே எழினி என்று சொல்லக்கூடிய அந்த கலித்தொகையின் பாலை பாடல், பாலைத்திணை பாடல் இதனை நமக்கு சான்றாக பகர்கின்றது. கடியவை களங்குழாய் காடு ஒன்றார் ஒன்றார் அக்காட்டும் என்ற கலித்தொகை பாடலும் நமக்கு குறில் எழுத்துக்கள் எல்லாம் நெட்டெழுத்தை போல மாத்திரை மிகுந்து வரும் என்று சொல்லப்படுகின்றது. குரங்குகளை பொழிந்த கொய்கலர் புரவி என்று சொல்லக்கூடிய அகநானூறு பாடலும் இதனைத்தான் உணர்த்துகின்றன. அதாவது ஆணும் பெண்ணும் குரங்கு இனங்கள் எவ்வாறு பிடி ஊட்டி பின்னும் உண்ணும் களிரென உரைத்தனரே என்று சொல்லக்கூடிய கலித்தொகை பாடல் குறில் எழுத்துக்களை எல்லாம் இடையில் நின்ற ஒற்றெழுத்துக்களை மாத்திரை மிகுத்து, அதாவது விராய் என்று நின்றவாறு வருகின்றது. இவ்வாறு சூத்திரமும் பொருளும் உணர்கின்றது.
எழுத்து 33. சில எழுத்துக்களுக்கு உயிரெழுத்து என்று பெயர் கொடுக்கின்றோம். அதே போல் சில உயிரெழுத்துக்களுக்கு நெடில் என்றும் குறில் என்றும் கூறுகின்றோம். அதே போல் அளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம் என்று பல வேறுபாடுகளை இங்கு தொல்காப்பியர் கொடுத்துள்ளார். அதோடு சில எழுத்துக்களை மெய் என்று அதற்கு மெல்லினம், இடையினம், வல்லினம் என்று மூன்று இனங்களாக கொடுத்துள்ளார். இவை இரண்டும் சேர்ந்து உயிர்மெய் என்று மற்றொரு பெயரையும் இங்கு தொல்காப்பியர் கொடுத்திருக்கின்றார். எழுத்தியல் வகை என்று மொத்தமாக இதற்கு கூறுகின்றார். அந்த எழுத்திற்கான சூத்திரங்களை ஔகார இருவாய் என்றும், இரண்டாவது அகரம், இகரம், உகரம், ஈகாரம், எகரம் என்று நான்கு வகையாகவும், இவை நான்கும் குறில் எனவும், ஆகாரம், ஈகாரம், ஊகாரம், ஏகாரம் என நெடிலாகவும், நீட்டம் வேண்டின் அவைதாம் குற்றியலிகரம் என்றும், அவை நீடித்து வரும், எவ்வாறு அளவெடுத்து வரும் என்றும் கூறுகின்றார். குற்றியலிகரம் ஓரளவாகும் இடனுமாறு உண்டே என்றும் கூறியிருக்கின்றார். அவை அந்த ஓரளவு ஆகும் இடனுமாறு உண்டே, ஓரெழுத்து எப்படி அளவெடுத்து வரக்கூடிய இடங்கள் என்று கூறுகின்றார். வல்லினம், மெல்லினம், இடையினம், உயிர்மெய் என்று அளபடை எவ்வாறு வரும் என்று இரண்டு இடங்களில் கூறுகின்றார். குறில், நெடில், குறில் குற்றுகரம் அசைக்கு உறுப்பாக வரக்கூடியது. அப்போ அந்த ஒற்றை அடுத்து வரக்கூடிய அசைகள் வேறுபாடு இல்லாமல் ஒற்றுக்கு உறுப்பாக அமையாது, ஒற்றளபடைக்கு உறுப்பாகும். நெடில், அளபடை இவை இரண்டும் உயிர், உயிர்மெய் மூவினங்களாகிய உரில், அதாவது வல்லெழுத்து, மெல்லெழுத்து, இடையெழுத்து, இவை ஐகார குறுக்கமாகவும் ஔகார குறுக்கமாகவும் தொடைக்கு உறுப்பாக அமைகின்றது. ஆயுதமும் வண்ணத்திற்கு உறுப்பாக வருகின்றது. இவ்வாறு இயற்கை எழுத்தும் இந்த சார்பெழுத்தும் என இரண்டாக தொல்காப்பியர் பிரித்து கூறுகின்றார். எழுத்து இரண்டு வகைப்படும். ஒன்று இயற்கை எழுத்து, இரண்டாவது சார்பெழுத்து. இவைதான் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய இரண்டு வகை எழுத்துக்கள். குறிலே, நெடிலே, குறில் இணை, குறில் நெடில், ஒற்றோடு வருதலோடு மெய்ப்பட நாடி நேரும் நிறையும் என்றிசின் பெயரே என்ற இந்த நூற்பாவில் அசையை பற்றி கூறியிருக்கின்றார். இதுவரை நாம் பார்த்தது எழுத்து. அடுத்ததாக அசை. அசை என்பது குறில் நெடில் தனித்து வருவது. இரண்டாவது குறில் இரண்டு வரக்கூடியது, குறில் இரண்டோடு இணைந்து வரக்கூடியது. மூன்றாவது குறிலுக்கு பின் நெடில் இணைந்து வருவது. இந்த நான்கும் ஒற்றோடு சேர்ந்து வரும் அல்லது பொருள் பெறுவதற்காக அவை நிரல் நிறையாக, நேரசையாக, நிறையசையாக என்று வரும் என இங்கு தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். குறில் நெடில் தம்முள் மாத்திரை ஒவ்வாது, அதாவது அவற்றில் வரக்கூடிய மாத்திரையை நாம் பார்க்காது எழுத்தால் நோக்க வேண்டும் என்றும் இரண்டும் ஒவ்வொரு அலகு பெற்று வரும். அதாவது மாத்திரையில் ஓர் அலகு பெற்று வருவது, எழுத்தால் ஓரலகு பெற்று வருவது என்று இரண்டு வகையாகிறது. இவ்வாறு குறில் இணைக்கும் பொழுது குறில் நெடிலுக்கும் சேர்ந்து ஒரே மாதிரியாகத்தான் வரும். நேரசை நிறையசை என்ற பெயர் ஆட்சி, குணம், காரணம் இவற்றின் காரணமாகத்தான் ஆட்சி, குணம், காரணம் என்ற மூன்றின் காரணமாக வந்த பெயராக தொல்காப்பியர் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாவது எழுத்தால் ஆகாது ஓரெழுத்து என்ற காரணத்தினால் அது நேர் என்று சொல்லக்கூடியது. இப்போ எடுத்துக்காட்டு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் ஆ ஆ என்பது பசு, கோ அரசன், தலைவன் என்பது ஓரெழுத்து ஒரு மொழியாக வருகிறது, அது ஓரசையாக வருவது சான்றாக இதை நாம் சொல்லலாம். அதே போல உயிரெழுத்து எண்ணப்படா என்ற செய்யுளியல் நூற்பா 44வது நூற்பாவில் எண்ணப்படாது, அது ஒற்றுக்கள் பயன்படாது, ஒற்றுக்கள் அங்கே குறிப்பிடப்படவில்லை. எனவே இங்கு அசை நிற்றலின் அசை என்னும் பெயரும் இங்கு இரண்டு எழுத்துக்கள் நின்ற காரணத்தினால் இணையசை என்று சொல்லப்படுகிறது. இணையசை என்பது இரண்டு எழுத்துக்கள் இணைந்து வருவது என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சான்றாக அ, ஆ, ஆல், ஆம் இவற்றையெல்லாம் சொல்லலாம். மேலும் பல, பலா, புகர், புகர் என்பது புகுவது, புகார் ஒரு நகரத்தை குறிக்கக்கூடியது, சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய புகார் காண்டத்தை குறிக்கக்கூடியது. இங்கு ஒற்றுக்கள் எழுந்தாய் நின்று அழகு பெறுவதற்குரிய அல்லது வரவில்லை என்று சொல்வது மொழிமரபு என கூறுகின்றார். அதனைத்தான் மொழிப்படத்து இசைப்பினும் என்ற நூற்பாவில் கூறுகின்றார். குறில் நெடில் என எழுத்து ஒற்றெழுத்தாக வந்தாலும் நெட்டெழுத்து ஏழும் ஓரெழுத்து ஒரு மொழி, நெடிலெழுத்துக்கள் ஏழும் ஓரெழுத்து ஒரு மொழி என்று சொல்லப்படுகின்றன. நெடிலெழுத்து ஏன் ஓரெழுத்து ஒரு மொழி என்று சொல்லப்படுகிறது? அவை தன் இயல்பில் அவை ஓரெழுத்தாக இருப்பினும் ஒரு பொருளை கருதி அங்கு வருகின்ற காரணத்தினால் நெடிலெழுத்து ஓரொலி மொழியாக ஓர் மொழி என்று சொல்லப்படுகிறது. அவற்றிற்கு கருத்தும் உண்டு, பொருளும் உண்டு. அடுத்ததாக குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவிலவே குறிலும் சிறுபான்மை சில இடங்களில் சொல்லால் தன்மை பெற்று வரும். அதுவும் ஒற்று அன்றியும் அது தவிர ஒற்றெழுத்துக்கு சொன்ன காரணத்தினால் பெரிதும் தோழி என்று நேரசை பெரிதும் உள்ளார் தோழி என்ற வரியை பார்க்கும் பொழுது அவை நேரசை நான்கும் வரிவாரால் எனவே இது நிறையசை நான்கும் வந்தது என சொல்லப்படுகிறது. எடுத்துக்காட்டாக தோழி என்ற சொல் தோ நெடில் லி குறில், தோ நேர் லி நேர் நேர், இவை இரண்டும் நேரசையாக கொள்ளப்படுவது.